நாய் கேட்டுச்சு நாய்க்கு வைக்காது குடும்பத்துல குழப்பமே வராது தமிழர் என்று சொல்லடா

சிஎஸ்சி முதல் கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அம்மா கவர்ல கரெக்டா கொடுப்பீங்க நெட்வொர்க் வந்தாங்கல சார் ஓல பத்தி வர்றச்சி ஒரு கட்டிங் வரிகள் ஒரு குவாட்டர் வரிகள் ஒரு ஹாஃப் வரிகள் ஒரு ஃபுல் வரிகள் வர்றச்சாங்க நீ பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கீங்க எல்லாருக்கும் தெரியுமா சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியின்னு சொல்லாதீங்க

மழை பெஞ்சா மணிவாசனை வரும் பூவோ மோட்டா பூ வாசனை வரும் கௌதமி நினைச்ச பாசம் தானே சார் வரும் இந்த பாசக்காரன் கௌதமி இவங்கள வர்ணிக்கிற நேரம் நிமிர்ந்தேன் சார் சேர் உள்ளே போகுதுமா சச்சின் ஜானகி நான் பாட்டு சிவாஜி நான் ஆக்டு பட்டி நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார் ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட் இல்லையா என்ன சுவர் இது சர்க்கரையா மெலது மோசமான வியாதி சார் ஏன் சார் யாருக்கும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கை உம் எனக்குலாம் வந்து எட்டு வருஷம் ஆச்சு சுகர் வந்து மதுரையில தான் ஒரு ஆஸ்பத்திரி செக் பண்றேன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டாக்டர் தண்ணியை குடிச்சிட்டு வர சொல்லிடுவாரு போன மாசம் போன உடனே இதுல ரத்தம் எடுத்தாரு எடுத்து இது மாதிரி ஒரு டீ கப்ப கொடுத்து போய் யூரின் எடுத்துட்டு வாங்க சார் நான் பாத்ரூம்ல போய் யூரின் எடுத்து சன்னல் வச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கதவை தொற்று கப் எடுக்க கப்பு ஓட்டையா இருந்திருக்குமா பூரா ஒழுகி ஒருத்தன் புதுசா டெஸ்ட் பண்ணிருப்பான் அவங்க கப்பை கொடுக்க குடிச்சுட்டு

ஒண்ணுமே சத்தியமா பண்ண மாட்டான் பண்ண கவேத்தை என்ன பண்றது அது ஒரு ஓரமா கிடக்குது தொலைச்சிர தொலைச்ச இடத்துல தேட தெரிங்க வேற ஊத்தி வர்றமா யாரு நான் கேக்குற சார் இந்த சார் ஒரு விஷயம்னா எல்லா ஆண்களும் வெறி இட்லிய சாப்பிட்டு பாருங்க சுவையா இருக்குமா இருக்காது சுவையா இருக்காது சட்டிவே தொட்டால இட்லிய மணக்கும் இட்லிங்கிறது மனைவி மாதிரி சட்டிவேங்கிறது

சிலரு பல சட்னி சாப்பிடு தேங்காய் சட்னி புதினா சட்னி மல்லி சட்னி மிளகாய் சட்னி பல சட்னி எங்க வீட்டுக்காரல எங்க வீட்டுல ஒரு சட்னி தான் வைக்கிறேன் நீ வைக்கிற அவர் எத்தனை சட்னி விரும்புறாரு திருமணத்திற்கு முன்புள்ள ஆண்களுடைய வாழ்க்கையை எப்படி தெரியுமா கண்டக்ட்ரி சீட்டு மாதிரி யார் வேணாலும் வரலாம் யார் வேணாலும் போயிட்டே இருக்கலாம் திருமணத்திற்கு பின்குள்ள ஆண்களே வாழ்க்கையில பிடிச்சிருமா டிரைவர் சீட்டு மாதிரி ஒருத்தவங்க தான் உட்கார்ந்து பஸ்ஸையும் ஓட்ட முடியும் காரையும் ஓட்ட முடியும் வாழ்க்கைய ஓட்ட முடியும் ஞாபகம் வச்சீங்க எனக்கு சந்தேகமே அதுல தான் என்னது சிப்ட்டு சிப்ட்டு டிரைவர் மாறுறான் நான் என்ன சொல்ல முடியுது பகுதி சார் ஒவ்வொரு வீடும் செங்கலால் கட்டப்படவில்லை ஒவ்வொரு பெண்களால் தான் வீடையும் கட்டண பெண்களா சொல்ல விட்டு முருசல் விடுதலை என்ன முருசல்

நீங்க करिएगा திட்டி அடிக்கிறது குளத்துல கல்லறிற மாதிரி வெளியில தெரியாது ஆனா நாங்கங்களை திட்டி அடிச்சோம்னா தேன்கூட்டல கல்லடிக்குற மாதிரி மொகி மொகினு மொச்சுபுடுவீங்க அதனால தான் நாங்க நான்

நான் ஒத்துக்கிறேன் நான் இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான் உண்மையை ஒத்துக்கிறேன் நான் சவுண்ட கொஞ்சம் குறைச்சிட்டு நினைக்கிறேன் மஞ்சள் லைட் ஆயிடுச்சு மாணிட்டு இன்னைக்கு எனக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான் உண்மையை ஒத்துக்கிறேன் எனக்கு ரெண்டு வீடு இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான் சொல்லுங்க சார் என் மனைவி வர முன்னாடி நாங்க கோடீஸ்வர குடும்பம் சார் மொத்தம் எழுபது ஏக்கர் சொத்து சார் அறுபது போயிடுச்சு சார் பத்துதான் சார் மொத்தம் பன்னெண்டு வீடு லைன் விடுச்சு சார் பத்து போயிடுச்சு சார் இந்த ரெண்டு வாடகை இருக்கவங்க காலி பண்ண மாட்டேன் கேஸ் போட்டு அதனால முடிச்சு தான் போச்சு என் வாழ்க்கை எனக்கு தெரிஞ்சு எல்லாம் போனாலும் சொத்தானே நினைக்கிற மனைவி கூட தானே சார் இன்ன வாழ்றீங்க

மறுநாள் பட்டிமன்றம் முடிச்சு அதே டயத்துக்கு போறேன் இவ காளிம்பல் அடிச்ச கதவை திறந்தான் திருச்சா தான் அப்படி சொல்லிட்டு அவ கதவை திறந்த குடியிருந்தேன் அவன் சொல்றான் என்னை எல்லாம் பார்த்தா சிரிப்பியா தவளை பார்த்தா சிரிப்பேன் இப்படிய காலம் மூணு மணிக்கு எவ்வளவு காலம் திறந்து வச்சிருக்கேன் அவள பார்த்து நான் திரிக்கிறேன் சந்தேகப்படுற பிறவி நாள கிடையாது பணக்கார புருஷங்களுக்கு வேணும் சார் பாசமான புருஷதான தானே வேணும்னு சொல்றோம் வந்ததுல அம்மா கூட இருக்கும் போதா சந்தோஷம் சொன்னார்ல மஞ்சுநாதன்

நீங்க என்ன என்ன நீங்க சிரிக்கிறீங்க அவளுக்கு உண்மை தெரிஞ்ச நான் கேட்டேன் கேட்டா இந்த மாதிரி நேத்திய பூவை வாங்கி கொடுத்தேன்னு கேக்குறேன்னு அதுக்கு சொல்றேன் அக்கா தான நீ வச்சு பண்ண வாங்கி குடுத்து சொல்ற சார் அவங்களுக்கு தெரியும் அக்காவுக்கு எப்படி பூ வாங்கி கொடுக்கணும் அவங்க ஆளுக்கு எப்படி பூ வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கு தெரியும் அக்காங்கிறதுனால நேத்து பூ வாங்கி கொடுத்துருக்காங்க அக்கா பிள்ளைய அரைஞ்சு வச்சுக்க பூவை கட்ட வாங்கிட்டு வருவாங்க அப்படி ஆளுங்க எங்க ஆளுங்க தங்கச்சி பிடிக்கும் தங்கச்சி பிடிக்கும் தங்கச்சி பிடிக்கும் தங்கச்சி பிடிக்கும் டீ பிடிக்கும் தங்கச்சி பிடிக்கும் தங்கச்சி பிடிக்கும் சட்னி பிடிக்கும் தங்கச்சி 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 பி நேரா வீட்டுக்கு மனைவிக்கு முத்தம் முத்தம் கொடுப்பீங்களா கொடுப்பீங்களா நீங்க சம்பளம் சார்

திருமணத்திற்கு பின்புதான் சந்தோஷம் கௌதம் ஏந்திரமா பேசுறேன்

எந்திரிக்கிறீங்க ஏன்னா மலைத்தூரில் நம்மளை கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுது நான் அரை மணி நேரம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன் அஞ்சு நிமிஷமும் தீர்ப்பு சொல்லியிருக்கேன் ஐயாயிரம் பேர் இருக்கு அவைகளையும் தீர்ப்பி சொல்லியிருக்கேன் ஆளே இல்லாம வெறும் சேருக்கும் தீர்ப்பு சொல்லிட்டு போயிருக்கேன் தீர்ப்புன்னு ஒண்ணு சொல்லணும் தயவு செய்து அப்படி நின்று கேட்டுட்டு போங்க ஏன்னா மழை விழுவது செய்யும் ஏன்னா மழை பொழிந்து அந்த பெருமாள் நாம் செய்த இந்த காரியங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டேன் என்பதற்காக மழை பொழிந்து காட்டி கொண்டிருக்கிறேன் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் கேட்ட கேள்வி என்ன மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா இப்ப என்ன சொல்றாரு சந்தோஷமே கிடையாதுங்கிறாரு அதுக்கும் கைதட்டிங்க இந்த அம்மா என்ன சொல்றாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சந்தோஷங்கிறாங்க இதுக்கும் கைதட்டிங்க நான் என்ன ஐடியா பண்ணேன்னா யாருக்கு கைதட்டு அதிகமாறுதோ அதை வச்சு தீர்ப்பு எழுதலாம் பிளான் பண்ணேன் நீங்க ரெண்டு பேருக்கும் சரிசமா கைது எண்ணி விட்டு என்னைய திருவுல எழுத்து விட்டீங்க இப்ப நான் எப்படி தீர்ப்பு சொல்றது ஆனா உண்மையிலே மனைவிங்கிறவ யாரு சந்தோஷத்துக்கு சந்தோஷமா இருக்கா குடும்பம் நான் இங்க இருக்க உட்கார்ந்து ஆண்களை பார்த்து கேக்குறேன் இந்த ஜென்மத்தை எனக்கு கிடைச்ச ஏழு ஏழேழு ஜென்மத்துக்கு வரணும்னு நினைக்கிற ஆண்கள் கைது பார்ப்போம் அங்க ஒருத்தர் தூக்கமா இருந்தாங்க பக்கத்துல அவங்க மனைவி தூக்கிட்டா பயத்துல தூக்குறாங்க சோறு கிடைக்காது நைட் இன்னைக்கு வேணா தூக்காம இருக்காங்க கொஞ்ச பேர் என்ன காரணம் இங்க சாப்பிட்டோம் தைரியத்துல இருக்க இப்ப இங்க இருக்க பெண்களை பாத்து கேப்போம் புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவ நான் மணிப்பரிசிலே வச்சிருக்கேங்கிற பெண்கள் கைது கூட பார்ப்போம் கொஞ்சம் பாருங்க தூக்குறாங்க அங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க அதால வீட்டுல வச்சிருக்கிறது பெருசுங்க நம்ம மணிப்பரிசு அங்க ரெண்டு பேரும் கை வைக்கிட்டு சொல்றாங்க வந்து நம்ம மணிப்பரிசு திறந்தா பாக்க போறேன் சும்மா கைது வைக்கணும் ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டா மணி பர்சனே வச்சிருக்கேன் அவளை வாசமாடின்னு கேட்கிறேன் லோனும் வாங்குற கோட்டுறதுக்கு வச்சிருக்கிறாங்க ஓட்டி முடிச்சு ஆட்சி கழித்து போட்டு விட நான் பேங்க்கு வீட்டுக்கு அணிய முடியும் அப்ப வாழ்க்கையில பெண்களால ஆள திருமணத்துக்கு பின்பு சந்தோஷம் இல்லை என்று இவர் சொல்லுவதே உண்மை என தெரிகின்ற காரணத்தால் தீர்ப்பு அப்படி சொல்ல முடியுமா உட்கார்ப்பா முடிச்சுறேன் அடுத்த வருஷம் நிறைய பேசுறேன் ஏன்னா மழை பெய்யுது இந்த கேமரா எல்லாம் மூடுறாங்க நீங்க தீர்ப்புக்காக நீங்க கேமரா போடணும் கட்டாயம் கிடையாது கல்லூரி கூட வீட்டுக்கு போங்க யாரு போக உங்களுக்கு சொல்லு அப்ப திருமணத்துக்கு பின்பு என்ன சந்தோஷம் பாக்க ரெண்டே நிமிஷத்துல முடிக்கிறேன் இப்ப பத்து மணி முடியும் நான் அப்படியே காலம் நாலு மணிக்கு வீட்டுக்கு போவேன் நான் வீட்டுக்கு போய் காலை பில் அடிச்ச உடனே என் மனைவி வந்து கதவை திறப்பான் மழை கூட வந்துருச்சா அப்ப யாரு என் கூட வருவா மஞ்சள் வருவாரா இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அவங்க உங்க வீட்டுக்கு போயிருவாங்க ஆனால் நான் போகின்ற பொழுது என்னை இன்முகத்தோடு வரவேற்பது என்னுடைய மனைவி என்கிற ஒருத்தியால் மட்டும்தான் முடியும் இப்ப நம்ம தொழில் பண்ற வியாபாரம் பண்ற நஷ்டம் ஆயிடுது எல்லாத்தையும் இழந்துறோம் நொடிச்சு போயிடுறோம் நம்ம வீட்டுல போய் தனிமரம் நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தம் நம்ம மூட்டுக்கு வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணீர் நம்ம மூட்டு வருவானா நம்மள்கிட்ட வாங்கி நம்ம மூட்டுக்கு வருவானா வீட்டுல போய் தனிமரமா நிற்கும் போது பொண்டாட்டி வந்து கேட்பா ஏயா ஒரு மாதிரி கண் கலங்கி நிக்கிறேன் அப்படின்னு ஒண்ணே நான் தொழில எல்லாமே நஷ்டமா போச்சு நான் என்ன பண்ண போறேன் என் பிள்ளைகளை எப்படி படிக்க வச்சு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் அப்படி தடுமாறும் போது அந்த நாம் கட்டிய மனைவி கையில கழுத்துல கிடக்கிறத கலட்டி கொடுத்து நான் இருக்கையா பொழைச்சிக்கன்னு சொல்லக்கூடிய அப்படித்தான் நாம் கட்டிய மனைவி ஒண்ணு இல்ல சார் இப்ப நம்ம கல்யாணம் பண்றோம் ஒரு முடிக்கிறேன் நம்ம கல்யாணம் பண்றோம் கல்யாணத்துக்கு கல்யாணம் என்ன பண்றோம் தாலி கட்டோம் ஏதோ ஒரு கெட்ட நேரம் போலாம் அந்த புருஷன் தாலிகட்ட புரிசேங்க அந்த பொண்டாட்டி எதோ சார் இழக்கணும் நம்ம கட்டின தாலியை தானே இழக்கணும் அதை அந்த இழக்கிறாள் சிறு வயதிலிருந்து தான் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறாள் சிறுவயதிலிருந்து தான் வைத்த தொட்டை இழக்கிறாள் சிறுவயதிலிருந்து தான் கட்டிய பட்டாடைகளை துறந்து வெள்ளையாடை உடுத்தி இந்த குடும்பத்திற்காக உழைக்கிறாளே அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி இல்லாத வாழ்க்கையாக போக முடியும் ஒண்ணு இல்ல சார் உடம்பு சரியில்லை மனைவிக்கு உடம்பு சரியில்லை நம்ம என்ன பண்ணுவோம் பத்து நாள் வைத்தியம் பார்ப்போம் பதினஞ்சு நாள் வைத்தியம் பார்ப்போம் ஒரு மாசம் வைத்தியம் பார்ப்பான் அதுக்கு மேல அவங்க அம்மா வீட்டுக்கு போன் பண்ணுவோம் உங்க மகளுக்கு உடம்பு சரியில்லை ஒண்ணும் வந்து பாருங்க இல்லைன்னா கூட்டிட்டு போய் பாருங்க அப்படிம்போம் இத ஆம்பளை செய்யற வேலை இதே ஆம்பளைக்கு புதுசுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க பத்து நாள் வைத்தியம் பாப்பா ஆறு மாசம் வைத்தியம் பாப்பா உடம்பு செல்லாம படுத்து படுக்க ஆயிட்டோம் முடிச்சிருங்களே அவன் வந்து சொல்லுவா கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க எப்பூக்கும் பொற்றுக்கும் அடையாளமா நீ உசுரோட இருந்தா போதும் உன்னை நான் வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு தான் படை

யாற்றத்தை மனைவியோட அருமை கேட்கணும் யாற்றத்தையும் அருமை கேட்கணும் வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்து விட்டு ஒருவேளை ஒவ்வொரு மகன் மூடாக அடைகிறானே அந்த கேட்டு பாருங்கள் மனைவியினுடைய அருமை என்னன்னு தெரியும் சார் சார் யாரு பணக்காரன் தெரியுமா யாரு பணக்காரன் நினைக்கிறீங்க கோடிபடியே பணம் வச்சிருக்கா அப்படி இல்ல யாரு ஒருவன் தன் குடும்பத்தோடு வாழக்கூடிய வாய்ப்பை இருக்கிறானோ அவன் தான் சார் பணக்காரன் யார் கோடீஸ்வரன் நினைக்கிறீங்க கோடிக்கோடியா பணம் வச்சிருக்கா அப்படி இல்லை சார் இவனொருவன் தன் தாத்தா பாட்டியோடு வாழக்கூடிய வாய்ப்பை சார் கோவில் யாருக்கு கோயில் கட்டணும் தெரியுமா யாருக்கு கோயில் கட்ட வேண்டும் தெரியுமா நண்பர்களே திட்டம் குடிகார கணவனோடு குடும்பம் நடத்துகிறாளே அந்த மனைவிக்கு தான் சார் கோயில் கட்டணும் நான் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன் தீர்ப்பு என்னால மழை காலத்தால் விரிவா சொல்ல முடியல உண்மையிலே திருமணத்துக்கு முன்பான மகிழ்ச்சி என்பது ஒரு சிற்றின்பமான மகிழ்ச்சி திருமணத்துக்கு பின்பான மகிழ்ச்சி என்பது ஒரு அம்மாவோடு பிள்ளைகளோடு குழந்தைகளோடு சித்தியோடு சித்தப்பனோடு மாமனோடு மாமியோடு உறவுகளோடு வாழக்கூடிய திருமணத்துக்கு பின்பான வாழ்க்கை தான் வாழ்க்கை என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு உணக்கி நிறைவு செய்கிறோம் வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம் ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள் நன்றி வணக்கம்